கஞ்சா போதையில பசங்க என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. பொதட்டூர்பேட்டையில 2 சம்பவம். பொதட்டூர்பேட்டை யார் எங்க யாரா வந்திருந்தீங்கன்னா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதட்டூர்பேட்டையில கல்லூரி மாணவர்கள் என்ன பண்றாங்க, அந்த கஞ்சாவை போட்டுட்டு பஸ் அடிச்சு நொறுக்குறாங்க. ஒரு ஊர்ல 2 நாள் முன்னாடி நடந்திருக்குது. ஒரு அப்பா, அவருக்கு வந்து 2 பசங்க, அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து பாம்பை கடிக்க விட்டு அவங்க அப்பாவை கொன்னு இருக்காங்க. போதைக்காகவே. நடந்ததா உண்மை? முதல்ல நல்ல பாம்பை குட்டிருக்காங்க, அந்த அப்பா அதுல பொழிச்சிட்டாராம். இன்சூரன்ஸ் பணத்துக்காக ஒரு தகப்பனையே, பெற்ற தகப்பனையே கொல்ல துணிஞ்சிட்டாங்க இந்த போதைக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையான அந்த பிள்ளைங்க. அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி நைட் அவங்க அப்பா தூங்கும் பொழுது இரவு நல்ல பாம்பு கடிச்சா சாவல, அதை விட அதிகமான விஷப்பாம்பு கொண்டு வருவோன்னு கட்டு விரியனை கொண்டு வந்து கழுத்துல வச்சு கடிக்க வச்சு அந்த அப்பாவை கொன்னுட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவரை கொன்னது அவர் பெத்த அந்த பிள்ளைங்க கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையான பிள்ளைங்கன்னா இந்த பசங்க இன்னும் என்னென்ன ஈன செயல் செய்யறதுக்கு துணிஞ்சிருப்பாங்க பாருங்க. யார வேணா கொலை பண்ணுவாங்க, யார வேணா கொள்ளையடிப்பாங்க, எந்த பொண்ணனா இழுத்துன்னு போயே அதை வந்து மானபங்கப்படுத்துவாங்க. பண்ணுவாங்களா மாட்டாங்களா? போதை பழக்கம் இருக்க அந்த பசங்களுக்கு எதுவுமே தெரியாது, என்ன தப்பு செய்யறோன்றதே அவங்களுக்கு தெரியாது. அவங்க பாட்டுன்னு எது வேணாலும் செய்வாங்க. இதுதான் நடந்தது. ஆரம்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு இடம். அந்த ஆரம்பாக்கத்துல 9 வயது குழந்தை, சின்ன பொண்ணு, எப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்குது. ஸ்கூலுக்கு போயிட்டு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்குது. ஒரு பையன் அந்த பொண்ணை இழுத்துன்னு போய், ஒரு ஆள் யாருன்னே தெரியல, இழுத்துட்டு போய் அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை அதை போட்டு கெடுத்துட்டு போயிடுறான். அந்த குழந்தை என்ன பண்ணுது, ரத்த குறையோட வெளில ஓடியாரு. ஓடி வந்து இன்னொரு குழந்தைகிட்ட போய் சொல்லுது, ஏ அந்த ஆளு பேட் டச் பண்றான், தப்பா தொடுறான், அதனால வா நம்ம ஓடிடலான்னு இன்னொரு குழந்தைய கூட்டிட்டு அந்த குழந்தை ஓடுது. இது வந்து எங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த விஷயத்த வீட்டுல போய் சொன்ன உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போன உடனே போலீஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா எப்படி யாருன்னே தெரியல, ஏதோ சிசிடிவியில பாக்குறாங்க, உருவம் தெரியல. ஆனா அந்த குழந்தை எல்லா விஷயத்தையும் அவ்வளோ கொடுமை அதுக்கு நடக்கும் பொழுதும் தைரியமா எல்லா விஷயத்தையும் சொல்லுது அந்த குழந்தை. அவனுக்கு பல்லு இல்ல, அவன் கையில இந்த மாதிரி முத்திரை குத்தின்தான், பச்சை குத்தின்தான்ற விஷயம் வரைக்கும் அந்த குழந்தை தைரியமா, 9 வயது பெண் குழந்தை, அவ்வளவு பெரிய கொடுமை அதுக்கு நடக்கும் பொழுதும் இத்தனையும் பார்த்து வச்சுட்டு மத்தவங்களா தான் எப்படி பயந்து போய் மயக்கம் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு போய் போலீஸ் கிட்ட சொல்லி, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து நம்மளுடைய சகோதரர்களா போய் ஒரே சண்டை, இங்க மேடையில இருக்கக்கூடிய மகளிர்லாம் அங்க போயிருந்தாங்க. கவிஞர் திலகபாமாலாம் அங்கேயே போய் உக்காந்துட்டாங்க. இவங்க எல்லாம் எல்லாரும் போய் உக்காந்து என்ன சொல்றாங்க, நீங்க கேஸ் போட்டாதான் ஆச்சு அப்படின்னு கேஸ போட்டு இன்னைக்கு அவன் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு அவன்? இந்த ஊரும் கிடையாது, வடகிழக்கு மாநிலம் சொல்றாங்க. அஸ்ஸாம்ல இருந்து ஒரு பையன் வேலை செய்யறதுக்காக ஆந்திரால தங்கி இருக்கிறான். ஆந்திரால தங்கிட்டு 4 நாள் வேலை செய்து அந்த காசை எடுத்துட்டு வந்து அங்க போதை சாராயம் டாஸ்மாக் இல்ல ஆந்திரால, அதனால இங்க வந்து குடிச்சிருக்கிறான். அந்த படுபாவி அங்க குடிக்காம இந்த ஊர்ல தான் ஈஸியா கிடைக்குது. தெருக்கு தெரு சாராய கடை, தெருக்கு தெரு போதை கஞ்சா விக்கிறான். அதனால அதெல்லாம் இங்க வந்து சாப்பிட்டுட்டு இங்க இருக்க ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணிட்டான். ஆனா புடிச்சு இப்ப கேஸ் போட்டுட்டாங்க, கேஸ் நடந்துட்டு இருக்குது.